ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்கள் கத்திரிக்காவை எங்கே பார்த்தாலும் விடமாட்டீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா. அதுக்கு நாம் ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நிறையா சின்ன வெங்காயம் வந்து போடுங்க. எவ்வளோ ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு அஞ்சு பேருக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நூறு கிராம் அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. அது கூடவே வந்து ஒரு இருபது பல்லு வெள்ளைப்பூடு எடுத்துட்டு ரெண்டையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. அது கூடவே வந்துட்டு பச்சை மிளகா வந்து ஒரு அஞ்சு ஆறு போட்டுக்கிறங்க. காரம் வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக கூட வந்து போட்டுக்கிடலாம். இதை வந்து நல்லா நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இப்போ வந்து வதக்க போகிறோம். அதாவது ரொம்ப வதக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அதை தண்ணி வந்து விட ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்குனதுக்கப்புறம் வந்து நான் சொல்கிறேன், கொஞ்சமாக அந்த பாருங்களேன், இப்போ வந்து லைட்டாக தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா தக்காளியை வந்து அது கூட வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உண்மையிலே உங்கள் குழந்தைங்க வந்து சா நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து வெறும் குழம்பு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து சாப்பாடுக்கு மட்டும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு வந்து இதுலேருந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து தக்காளி வந்து போட்டுட்டோம். தக்காளி வந்து ஒன்று போடுங்க, அது வந்து போதுமானது. போட்டதுக்கப்புறம் நாம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுக்கலாம். அது வந்து கொஞ்ச நேரம் வந்துட்டு வேகட்டும். இது வந்து குக்கரில் தான் வந்து செய்யணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கத்திரிக்காய் போட்டிருக்காங்களா அப்படின்னு கூட நம்மளுக்கு வந்து தெரியாது. அந்தளவுக்கு குழந்தைங்க வந்து கண்டுபிடிக்காம அளவுக்கு வந்துட்டு ஒரு குருமா வந்து இருக்கும். அந்த அளவு வந்து டேஸ்ட்டும் இது கூடவே வந்து இருக்கும். இப்போ நம்ம நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. நல்லா இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறம் இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு போட ஆரம்பிச்சுங்க. இதில் வந்து தேவையான அளவு வந்து உப்பு உப்பு போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து கிளறி விடுங்க. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி வந்து கிளறி விட்டதுக்கு நல்லா இந்த மாதிரி வந்து மசிச்சு மசிச்சு விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் பாருங்களேன், இது வந்து நல்லா வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் முக்கியமாக வெங்காயத்தை நீங்கள் கட் பண்ணி போடணும்னு தேவையே இல்லைங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிச்சு விட்டதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து அதாவது ஒரு கத்திரிக்காய் வந்து நாலு பீஸாக வந்து நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். அந்த நறுக்கி அந்த கத்திரிக்காவை அதில் போட்டுட்டு அதோடு வந்து ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நாம் வந்து என்ன செஞ்சலாம் அப்படின்னா விசில் போட ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நீங்கள் வந்து போட்டதுக்கப்புறம் ஒரு லைட்டாக வந்து ஒரு கொதி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்னா மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து காரம் வந்து உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வேணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கோம். இப்போ நான் வந்து புளியை வந்து அப்படியே தாங்க ஊற்ற அப்படியே போட்டாச்சு, கரைக்கெல்லாம் இல்லை. புளியும் அப்படியே அது கூட போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வைங்க போதும். ரெண்டு விசில் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா எல்லாமே குழஞ்சி கத்திரிக்காய் இருக்கதே வந்து தெரியலைங்க, அந்த அளவு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வந்து தனியாக வந்து ஒரு சின்ன பவுலை வந்து அடுப்பில் வச்சுட்டு அது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, அதோடு வந்து என்ன கேட்டிங்க அப்படின்னா கருவேப்பிலை, இது நாலும் தான் போட்டு வந்து நம்ம வந்து பொரிய வைக்க போகிறோம். இதை வந்து லைட்டாக கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போட வேணாம். போட்டதுக்கப்புறம் இது பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் ஊற்றி அப்படியே கிளறுனீங்க அப்படின்னா சூப்பரான வந்து தக்காளி குருமான்னு கூட சொ அதாவது கத்திரிக்காய் குருமான்னு கூட சொல்லலாங்க, கத்திரிக்காய் சொதின்னு கூட சொல்லலாம். என்ன வேணுமோ நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா அப்படி ஒரு சூப்பராக வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அனைவருக்கும் வந்து நன்றி. Okay, bye.